வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு சூப்பரான அருமையான ஈச்சர் கோச் வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பாண்டியன் கோச்சில் வந்து வண்டியை ரிவால்வ் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையாக தரமாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். பாண்டியன் கோச் சொல்லவே தேவையில்லை. ஏசி வண்டிங்க இந்த வண்டி, ஏசி ஈச்சர் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு. வண்டியோட எஃப்சி பார்த்திங்கன்னா ஒன் இயர் உங்களுக்கு கரண்ட்டில் வந்துடும். அதே மாதிரி இன்சூரன்ஸ் பார்த்திங்கனாலும் உங்களுக்கு ஒன் இயர் கரண்ட்டில் வந்துருங்க. டேக்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் வண்டிங்க இந்த வண்டி. வண்டிக்குள்ளே அதே மாதிரி audio, video, air door, air horn எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. செரியில் வந்து பார்த்திங்கன்னா செட்டு போட்டிருக்காங்க. அதுவுமே தரமாக இருக்கும், சொல்லவே தேவையில்லை. ஸோ நீங்கள் எடுத்திங்கன்னா எந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையில்லைன்னா அண்டர் சேஸ் வேலை முதற்கொண்டு இப்போ ரீசெண்டாக பார்த்துருக்கோம். நான் தாராளமாக அப்படியே ஓட்டிக்கலான்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் சீலநாயக்கம்பட்டியில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா அங்கே தான் வரணும். வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனரில் இருக்குங்க. ஏர் டோரு, ஏர் ஹாரன், இன்டீரியருமே ரொம்ப நீட்டாக இருந்தது. பிளாட்ஃபார்ம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி மறுபடியும் போட்டிருக்கிறாங்க. இது பார்க்குறக்கே பஸ்ஸு மாதிரி இருக்குங்க. ஃபுல் ஏசி போட்டிருக்கிறாங்க. ஜிங்க் ஏசி போட்டிருக்கிறாங்க. செப்பரேட்டாக ஒவ்வொரு சீட்டுக்குமே தனியாக வந்துடும். சென்ட்ரி ஏசி இருக்குது. எல்லா சீட்டுமே அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு புஷ் பேக் சீட்டு கொடுத்துருக்குறாங்க. சீட்டுமே நல்லா கண்டிஷன்லேயே இருந்துச்சுங்க. இதே மாதிரி உங்களுக்கு கோச்சனை பற்றின தகவல் வேணும்னா நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஏசி போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டு சப்பு போட்டிருக்கிறாங்க. ஒரு நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு ஸ்மார்ட் டிவி கொடுத்துருக்குறாங்க. ஒரு கிறிஸ்டல் பாலு கொடுத்துருக்குறாங்க. தேவையான அளவுக்கு வண்டிக்குள்ளே எல்லாமே லைட்டுங்கும் பண்ணியிருக்கிறாங்கங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா முப்பது லட்ச ரூபா சொல்கிறாருங்க. முப்பது. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸர் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. விருப்பப்பட்டவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் கொடுத்துருக்கேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. வண்டியோட டயர் நாலு டயருமே ஒரிஜினல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குன்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லி.